உங்க பேரு?
சதீஷ்குமார்.
என்னாச்சு சதீஷ்குமார், என்ன பிரச்சனை?
கோர்ட்டு கிளம்பி போகல. இவங்ககிட்ட ஃபோன் கேட்டால் நான் ஃபோன் தர மாட்டேன், நம்பர் ஒன்றுமே எடுத்துன்னு போங்க. நாங்கள் விழுப்புரம் கேஸ் எனது இருக்குது, அதனால் போனோம்.
எங்க கோர்ட்டுக்கு போனீங்க? எதுக்கு? என்ன கேஸு?
என் பேரில் திட்டு கேஸ் இருக்குது, அதனால் போனோம்.
அது பொய் கேஸா இல்லை நிஜமாவே பண்ண?
பொய் கேஸ் தான் அது.
பொய் நீங்கள் திருடே பண்ண மாட்டீங்க,
நாங்கள் பசங்க கூட கூடி அது பண்ணது. அதுமாரி பொய்யா போட்டாங்க.
சாதாரணமாக சொல்கிறீங்க.
இல்லைங்க மேம், அது பொய்யா போட்டாங்க. வேற ஒருத்தவங்க மேலே போகிறது
இல்லை, நான் ஒரு விஷயம் கேட்கட்டுமா சதீஷ்குமார்? இந்த மாதிரி திருடும் போது உங்களுக்கு கஷ்டமா இருக்காதா?
அது சின்ன வயசில் பண்ணிட்டேன், நாங்கள் தெரியாத. அது கேஸ் ஆயிடுச்சு. அதுக்கோசரம் போனேன். இவங்க வந்து ஃபோன் வந்து கேட்டது கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கு வந்து நான் வந்து போயிட்டு
நீங்கள் படிச்சிருக்கீங்களா?
நான் 7th படிச்சுக்கிறோம், அவ்வளோதான்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை இருக்கு இல்லையா சதீஷ்?
ஆமாங்க மேம், இருக்குதான். என்ன நடந்துச்சுன்னு மட்டும் கேளுங்க ஒரு விஷயம்.
சொல்லுங்க,
போயிருந்தோம், மீன்காரங்க வந்தாங்க, மீன் கடன் கொடுக்குறோம். அவங்க கேட்டாங்க, அக்கா நான் போயிட்டு வந்து புதன்கிழமை கொடுத்துறேன்ட்டு சொன்னோம். இவங்ககிட்ட வந்து கேட்டதுக்கு இவங்க என்ன சொன்னாங்க கேளுங்க.
திட்டினேன் மேடம் நான். அவன் அப்போ ரோட்டுக்கு இவங்க போனாங்க, அதை போகிறான் அவன் பாட சாய மாட்டேங்குதே, யாரு பார்த்தாலும் காசு வாங்கினாலும் என்ன தான் கேட்குறாங்க. இப்போ நீ கறி வாங்கி எவ்வளோ நான் எனக்கு ஞாபகமே இல்லை, ஆனால் நான் தான் வாங்கினேன் சொல்கிறாங்க. அந்த கறி காசு என்ன கேட்டுன்னு என்னை போகிறப்பல நீ என்ன பொம்பளையா, நீ காசு கொடுக்க மாட்டியா, உன் வீட்டுக்காரன் வாங்கினா நீ கொடுக்க மாட்டியான்னு கேட்குறாங்க. மீன்கார அக்காவும் அதுதான் கேட்குறாங்க. எனக்கு கோவம் வந்து நான் திட்டினேன் மேடம் நான். அதுக்கு அங்கே நான் சொன்னது தப்பு தான். என்ன வார்த்தை கேட்ட நீ வந்து என்ன என்ன கேட்ட என்ன கேட்ட
கேட்டேன் மேம், இல்லை சொல்லு. நான் கேட்டேன் தப்பான வார்த்தை பேசுனா கேட்டேன்.
கேட்டு என்ன கேட்ட சொல்லு, என்ன கேட்ட? உங்க அக்கா தங்கச்சில கேட்பியா அது மாதிரி?
அதுக்கு என்ன இவங்க கேட்டாங்கன்னு கேள் பதில்.
நீ கேட்கக்குள்ள நான் கம்முன்னு இருப்பேனா? அப்போ
சரி, அதை நடந்து முடிஞ்சிச்சு. நான் மெட்ராஸுக்கு வேலைக்கு வந்துட்டு குழந்தைய பார்க்கலான்னு போனேன். என்ன பண்ணாங்க கேளுங்க.
என்ன வேலைப்பா மெட்ராஸ்ல?
பெயிண்டிங் வேலைக்கு போவோம். அதுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னு கேளுங்களா. குழந்தை உடையிறது, கிட்ட உடையிறது. அந்த குழந்தை
தூக்கின்னு பயந்துன்னு போயிட்டேன் மேடம். பக்கத்து வீட்டுக்கு பயந்துன்னு போயிட்டேன். குழந்தைய தூக்கின்னு போயிடுவியோ அப்படின்ற ஒரு பயத்துல நான் தூக்கின்னு போயிட்டேன்.
ஆமாம், ஏன்
அடிக்கடி குழந்தைய தூக்கிட்டு போயிடுவாங்களாமே.
ஆமாம் இவங்க கொடுக்க மாட்டுறாங்க, அதனால நான் தூக்கின்னு இவங்க கிட்ட வந்து
3 மாதத்துலேருந்து இதே ப்ராப்ளம் தான் சார் மேடம்.
4 மாசம் குழந்தை, பால் குடிக்கிற குழந்தை.
3 மாதம் குழந்த பிறந்ததுலேருந்து நீ கரெக்டாக இருந்தால் உன்னை யார் உள்ளே சேர்க்காத இருப்பாங்க? நீ கரெக்டாக சம்பாரிச்சிக்கி உன் பொண்டாட்டி பிள்ளைய நீ பார்த்துக்க. அழகாக மாமியார் வீட்டில் வந்து இருந்தால் யார் உன்னை வீட்டை விட்டு போன்னு சொல்லுவாங்க?
ஒரு விஷயம் நாங்கள் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. 3 மாதத்துலேருந்து இதே தான் ப்ராப்ளம்ன்றாங்களே. குழந்தை பிறந்தது எத்தனை நாளாக இவங்க வீட்டில் வச்சுருந்தாங்க கேளாம்.
நான் சொன்னேனே மேடம் கூட 1.5 வருஷம் எங்க அம்மா வீட்டுல இருந்தேன்னு சொன்னதானே மேடம் நான்.
சரி, என்னன்னு சொல்லி உட்காந்துருந்தாங்க கேளுங்க. என்னன்னு சொல்லுவாங்க.
ஆமா மேடம், எங்க எனக்கு கல்யாணத்துக்கு ஒண்ணுமே செய்யல. எங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்க, எங்க அப்பா நான் என்னை பேச விடு ஃபர்ஸ்ட்.
நான் என்ன சொன்னேன் தெரியுமா? சரி சொல்லு சொல்லு.
நீ இப்ப சொன்னல, நான் பேசின்னு தானே இருக்கேன்.
சரி பேசிட்டு நீ உங்கள்கிட்ட நான் ஃபஸ்ட்டு பேச, நீ அவங்ககிட்ட பேசுனேன்.
அவங்க என்ன சொன்னாங்க, எங்க அப்பா அம்மா நான் கல்யாணத்துக்கு எதுவும் செய்யல, பாப்பாக்கு நான் இடுப்பு கொலுசு கால் கொலுசு போட்டு அனுப்புறேன், நானா இவர் ஒழுங்கா இருப்பாரு சொல்லிட்டு எங்க வீட்டுல சண்டை போடுறேன், எனக்கு வண்டி எடுத்து கொடுங்க.